12 ஆண்டுகளுக்கு பின் பெரிய உச்சம் தொடப்போகும் 5 ராசிகள். இவர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக நிறைய சிரமங்களை பார்த்திருப்பார்கள். இதில் அவர்களின் நட்சத்திரம் மட்டும் லக்னம் மாற்றத்தினால் சிலர் மிகவும் கஷ்டத்தை பார்த்திருப்பார்கள். இத்தனை ஆண்டுகள் ஒரு சிலர் உச்சத்திலும் இருந்திருப்பார்கள். இதில் உங்கள் ராசியும் இருக்கிறது என்றால் மறக்காமல் உங்கள் ராசியுடன் நட்சத்திரத்தையும் சேர்த்து எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. கடந்த 12 ஆண்டுகளுக்கு பின் குரு பகவான் தனது உச்சமான ராசியான கடக ராசிக்கு செல்லப் போகிறார். இதன் காரணமாக இந்த 5 ராசிகளும் பெரும் உச்சம் தொடப்போகிறார்கள். கூடவே பல நற்பலன் பெற உள்ளனர். சாஸ்திரங்களில் படி குரு பகவான் மங்களகரமான கிரகமாக அறியப்படுகிறார். இவர் அக்டோபர் மாதத்தில் தனது உச்ச ராசியான கடக ராசிக்குள் நுழையப் போகிறார். இந்த நிகழ்வு 12 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற உள்ளது. இதனால் ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சகம், கடக ராசியினர் நிச்சயம் கஷ்டங்களிலிருந்து பெரும் உச்சம் தொடுவது உறுதி. இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போல் நிறைய கைகூடி வந்து கடைசி சமயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தடகல்களால் கை கூடாமல் ஆகியிருக்கும். அது வேலை, தொழில், காதல், கல்யாணம், பண வரவு, புது வீடு, வாகனங்கள், சொத்துக்கள், புதிய நகைகள், குழந்தைகள் என்று எது வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கும் இப்படி நடந்திருந்தால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் உங்கள் நண்பர்கள் ராசியும் இருந்தால் அவர்களும் அனுப்பி இனி நல்லதே நடக்கும் என்று சொல்லவும்.